இன்று கண்ட கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் வணிகர் சங்கத்தின் சார்பாக நடத்தியிருக்கிறோம். இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது நம்ம ஜிஎஸ்டி வரி விதிப்பு மற்றும் மாநில அரசாங்கத்தில் உள்ள மூலியமாக கடை வரி மற்ற இதர வரிகள் வந்து மின்சார உய மின்சார உயர்வுகளை வந்து கண்டித்து இந்த மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தியிருக்கிறோம். இதற்கான இது வந்து மத்திய அரசு க கடைகளுக்கு வாடகை மீதான பதினெட்டு வரி ஜிஎஸ்டி வரி விதிப்பை உடனே திரும்ப பெற வேண்டும். மாநில அரசு ஆண்டுதோறும் ஆறு பர்சன்ட் கூடுதல் சொத்து வரி விதிப்பை திரும்ப பெற்றிட வேண்டும். வ- வணிகர்களின் வாழ்வாதாரத்தை சுரண்டிக் கொண்டிருக்கும் அந்நிய நாட்டு ஆன்லைன் வர்த்தகத்தை மத்திய அரசு உடனே தடை செய்ய வேண்டும். வணிக உரிமை கட்டணம் ஒரு மற்றும் தொழில் வரி விதிப்பை திரும்பி பெற்றிட வேண்டும். குப்பை வரி மா- மா- மாநிலம் முழுவதும் ஒரே சீராக அமைச்சிட வேண்டும் என்று கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டமானது கிருஷ்ணகிரி மார்வ கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சார்பாக மிகப்பெரிய ஆர்ப்பாட்டமாக நடத்தி இருக்கிறோம். இதை வந்து மக்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு எடுத்திருக்கிறோம். இதுக்கு அரசாங்கமானது தொடர்ந்து இது இந்த எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்று ஏற்று அதை தடை செய்ய.